அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் எழுத்தாளர் ஆதவன் தீட்சண்யா அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட 6 கட்ட தேர்தல் என்பது முடிஞ்சிருக்கு. 7வது கட்ட தேர்தலை நோக்கி நம்ம எதிர்நோக்கி இருக்கோம். இன்னும் ஒரு வாரங்கள் தான் இருக்கு. கிட்டத்தட்ட சரியாக 6 நாட்கள். அரசியல்ல 6 நாட்கள் என்பது மிக நீண்ட நாள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த தேர்தலை நீங்க எப்படி பாக்குறீங்க? முதல்ல கிட்டத்தட்ட மிக நீண்ட தேர்தல், இந்த தேர்தலுடைய போக்கை நீங்க எப்படி கணிக்கிறீங்க?
இந்த தேர்தலுடைய போக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நாம கணிக்கிறத விட இதை Modi சரியா கணிச்சிருக்கிறாருன்னு தான் என்னால சொல்ல முடியும். அவரு முதல்ல 400க்கு, இந்த முறை 400க்கு மேல் அப்படின்னு ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் படிப்படியா அவர் குறைஞ்சி இன்னைக்கு அவர் அடைந்திருக்கக்கூடிய பதற்றம், ஆத்திரம், எதிர்கட்சிகள் மீது, இந்தியா கூட்டணி மீது அவர் வைக்கக்கூடிய வசவுகள், அவதூறுகள், இது எல்லாமே பார்க்கும்போது அவர் கடந்த காலத்துல அடைந்த வெற்றியை போல் இந்த முறை அவருக்கு சாதகமாக எதுவும் இல்லை என்கிற உண்மை அவருக்கு பிடிபட்டிருக்குது. அவருடைய பதட்டங்கள், அவருடைய ஆத்திரம், அவருடைய வெறுப்பு, இதிலிருந்து தான் இந்த தேர்தல் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று நம்மால் யூகிக்க முடிகிறது என்று நான் இதுதான் சொல்ல விரும்புறேன்.
ஒவ்வொரு கட்ட தேர்தலையும் பிரதமர் Modi யினுடைய விமர்சனம் என்பது ஒவ்வொரு மாதிரியாக இருந்தது. முதல் கட்டத்துல வந்து காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையை முஸ்லீம் லீக்கினுடைய தேர்தல் அறிக்கைன்னு சொன்னாரு. அதற்கப்புறம் நாளாக நாளாக இஸ்லாமியர் தொடர்பான பல்வேறு விமர்சனங்களை அவர் வச்சாரு. இந்த டிரான்ஸ்பர்மேஷன் அவர் திரும்ப ஒவ்வொரு தேர்தலையும் தன்னை தரம் தாழ்த்தி கொண்டு விமர்சனம் செய்கிறார் அப்படிங்கிற பார்வை கூட இருக்கு. நீங்க அவருடைய விமர்சனங்களை எல்லாம் எப்படி பாக்குறீங்க?
முதல்ல Modi தரம் தாழ்ந்து பேசுகிறார் அப்படின்னு நம்ம பேசுறத நிப்பாட்டணும்னு நினைக்கிறேன். அவரு வச்சுக்கிட்டு ஒண்ணும் வஞ்சகம் பண்ணல, அவருடைய தரம் அவ்வளவுதான். நீங்க பிரதமர் பொறுப்பில் இருந்து கொண்டு இப்படி பேசலாமா வேணா கேள்வி கேட்கலாம். ஏன்னா Modi யை வந்து கேள்வி கேட்க முடியாது நம்ம. ஏன் அப்படின்னா அவரு இப்போ கடவுளின் அவதாரமா ரீசெண்டா மாறி இருக்கிறார். இப்போ கடவுளின் அவதாரத்தை நம்ம கேள்வி கேட்க முடியாது. ஆனா நீங்க ஒரு பிரதமர் இப்படி பேசலாமா அப்படின்னு கேட்டோம்னா நம்ம குடிமக்களாக அவர் நமக்கு அதுக்கு பொறுப்பு பதில் சொல்லணும். தேர்தல் களத்துல எதிர்கட்சிகள், ஊடகவியலாளர்கள், பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் கூட ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. கடந்த 10 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருந்த Modi தன்னுடைய ஆட்சி காலத்தில் செய்த சாதனைகள் அல்லது வரக்கூடிய காலத்துல நான் செய்ய போறது என்னதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லாம அவர் அதெல்லாம் சொல்லலாம் இல்ல அப்படின்னு கேக்குறாங்க. அவர் 10 ஆண்டு காலமா என்ன செஞ்சாரோ அதைத்தான் இப்ப பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்க அவர் பேசக்கூடிய வெறுப்பு அல்லது விஷயங்கள் எல்லாமே அவர் இந்த 10 ஆண்டு காலமா என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரோ, அல்லது ஒருவேளை மீண்டும் ஆட்சிக்கு வந்தா, நம்ம கேடு காலமா ஆட்சிக்கு வந்தா அப்ப என்ன செய்ய போறாரோ அதைத்தான் அவர் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட வேற என்ன நீங்க எதிர்பார்க்கிறோம் நம்ம? வேற ஒண்ணும் கிடையாது. அதனால Modi வந்து ஒவ்வொரு தேர்தலையும் இப்ப என்ன கடந்த தேர்தல்கள்லாம் அவர் என்ன ரொம்ப கண்ணியமா பேசியிருக்கிறாரா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
நீங்க குஜராத் தேர்தலில் அவர் என்ன பேசினாரு, நீங்க அடுத்தடுத்த காலங்கள்ல என்ன பேசினாருன்றதெல்லாம் நீங்க பாருங்களேன். வந்து கொஞ்சம் கொஞ்சம் இடையில இடையில இந்த மானே தேனேன்னு போடுற மாதிரி இடையில இடையில அப்பப்ப வளர்ச்சின்னு ஒரு வார்த்தையை சேர்த்துக்குவாங்க. அதுதான் வந்து நடந்திருக்கக்கூடிய.
ம்.
மற்றபடி அவருடைய பேச்சு என்பது, அவருடைய அரசியல் களத்தில் அவர் முன்வைக்கக்கூடிய கருத்து என்பது அப்பட்டமாக ஒரு பிளவுவாத ஒரு வெறுப்பு அரசியல் தான் அவருடைய அரசியல். அது அவருடைய அரசியல் மட்டுமல்ல, அவரை பெற்றெடுத்திருக்கக்கூடிய RSS, அது இந்துத்துவ கருத்தியல், அதனுடைய அரசியல் அதுதான். அது வெறுப்பின் பேரால் கட்டப்பட்டதுதான், பிளவுவாதத்தின் பேரால் கட்டப்பட்டதுதான். அதனால அவர் ஒன்றும் தரம் தாழ்ந்தெல்லாம் பேசல, அவருடைய தரம் அதுதான். நமக்கு என்ன கவலைன்னா, ஒரு 140 கோடி பேர் இருக்கக்கூடிய மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டில் இது போன்ற ஒருவர் தான் இந்த நாட்டுக்கு பிரதமராக இருக்கிறார், அது 10 ஆண்டு காலம் இருந்திருக்கிறார் என்பதுதான் நம்ம வெட்கப்பட வேண்டியது. சர்வதேச சமூகத்தின் முன்னால் நாம் தலைகுனிந்து நிற்கக்கூடிய விஷயம் அதுதான்.
ம்.
அவர் வந்து தன்னுடைய பிரச்சாரத்தை
தன்னை விஸ்வகுருன்னு சொல்லிக்கிறார். தன்னை விஸ்வகுருன்னு சொல்லிக்கிறாரு.
நீங்க விஸ்வகுரு அதான் சொல்றேன். இப்ப விஸ்வகுரு எல்லாம் கிடையாது, இப்போ அதுக்கு மேல போய் தானே இப்ப கடவுளின் அவதாரம்னு சொல்லியிருக்கிறது. குரு என்பவர் மனிதர்களிலிருந்து ஒருவர் தன்னுடைய அபாரமான ஆற்றல் காரணமாக அல்லது அறிவின் காரணமாக ஒரு குரு நிலையை நோக்கி உயர்வது.
ம்.
இது கடவுளின் அவதாரம். இப்போ இவ்வளவு நாளா ஏழை தாயின் மகன் அப்படின்ற அந்த விஷயத்த வந்து இப்ப அவங்க அம்மா எல்லாம் கிடையாது.
ம்.
இப்ப அவர் அந்த இடத்துல இருந்து தொபுக்குடின்னு குதிச்சேன்னு சொல்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. நம்ம அப்படி கூட எதிர்பார்க்கலாம். இப்ப அவர் பண்ணிருக்கக்கூடிய தியானங்கள், ஆமா கிட்டத்தட்ட அப்படிதான் சொல்லியிருக்கிறார், பயாலஜிக்கலா பிறக்கல அப்படின்னு சொல்லி.
கிட்டத்தட்ட அப்படிதான் சொல்லியிருக்காரு. பயாலஜிக்கலா நான் பிறக்கல.
ஒருவேளை புராண இதிகாச காலங்கள்ல அந்த பிறந்தாங்கன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது பிறந்ததாக கூட அவர் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் வந்து அவரே அவருடைய தாயை தாய் தகப்பனை கொச்சைப்படுத்துவதை தவிர வேற ஒண்ணும் கிடையாது வச்சுங்க. நமக்கு அதை பத்தி அவரு அவங்க பெற்றோர்களை பத்தி அவர் என்னவோ பேசி போட்டோம்.
ம்.
நமக்கு இப்போ நாட்டினுடைய மக்களுடைய பிரச்சனைகள் பற்றி பேச வேண்டிய ஒரு பிரதமர், நாடு சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய முக்கியமான சவால்களை பற்றி பேசக்கூடிய ஒரு பிரதமர் வந்து தேவை நமக்கு.
ம்.
இன்றைய காலத்துல அவர் வந்து 5 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை பத்தி பேசினாங்க, வருஷத்துக்கு இவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்புன்னு சொன்னாங்க. ஆனா இப்போ 30 லட்சம் ஒன்றிய அரசுடைய பல்வேறு துறைகள்ல 30 லட்சம் பணியிடங்கள் காலியா இருக்குது. ஆனா அந்த பணியிடங்களை நிரப்புவதற்கான எந்த ஒரு வாய்ப்புமே ஒரு சமீபத்துமா இவங்க எதுவுமே பண்ணல.
ம்.
அதை வேலையில்லா திண்டாட்டம் கடந்த 45 ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டம் கடுமையாக இருக்குதுன்னு 2 நாளைக்கு முன்னாடி பிரியங்கா காந்தி பேசியிருக்காங்க.
ம்.
பல பொருளாதார நிபுணர்கள் வந்து சொல்றாங்க, இது வேலையில்லா திண்டாட்டம் என்பது மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு.
ம்.
இன்னும் சிலர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஏதோ ஒரு வேலை கிடைக்குது இல்ல, எப்படி போய் வேலையில்லா திண்டாட்டம் சொல்றாங்க. அப்போ அன்எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிறதும் அண்டர் எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிறது ரெண்டு இருக்கு. அதாவது வேலை வாய்ப்பு கிடைக்காமல் இருப்பது என்பது ஒன்று, ஒருவருடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ற வேலை கிடைக்காமல் ஏதோ ஒன்றில் ஒட்டி கொண்டு பிழைப்பை நடத்துவது, வயிற்றை கழுவி கொண்டு போவது, அப்படிங்கிறது வந்து வேற.
ம்.
இந்த ரெண்டு அண்டர் எம்ப்ளாய்மெண்ட்டும் இன்னைக்கு வந்து பெரிய பிரச்சனையா தான் இருக்குது, அன்எம்ப்ளாய்மெண்ட்டும் பெரிய பிரச்சனையா தான் இருக்குது. விலைவாசி இன்னைக்கு ரொம்ப கடுமையா ஏறி இருக்குது. நீங்க தொழில்கள் நசிஞ்சு இருக்குது. இவங்க சொன்ன தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, இது எல்லாமே மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற காலத்தில் அதை பற்றியெல்லாம் அவர் பேசாம அவருடைய பரப்புரைகளில் அவர் யாரை டார்கெட் பண்றாருன்னு சொல்லி சொன்னா, மீண்டும் மீண்டும் அவர் திரும்ப திரும்ப மத சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய முஸ்லீம்களைத்தான் அவர் இலக்காக வைத்துக் கொண்டிருக்கிறார்.
ம்.
முஸ்லிம்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை தான் அவர் கட்டவிழ்த்து விடுகிறார். ஏன்னு சொல்லி சொன்னா, இந்த நாட்டினுடைய பெரும்பான்மையினராக இருக்கக்கூடிய இந்து மதத்தை சேர்ந்தவர்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றி அமைப்பதற்கு அல்லது ஆக்கப்பூர்வமாக முன்னேற்றி செல்வதற்கு எதையும் அவர் செய்யல. இன்னும் சொல்ல போனா அவங்க கிட்ட இருக்கிற 1-2 ஓட்டகாசை கூட புடுங்கிறதுக்கு என்ன பண்ணலான்ற திட்டம் தான் அவருடைய எல்லா திட்டம்.
ம்.
அது டிமானிட்டைசேஷன்ல இருந்து ஜிஎஸ்டில இருந்து இப்ப கடைசியா வந்திருக்கக்கூடிய தேசிய கல்விக் கொள்கை வரைக்கும் எல்லாமே இந்த மக்கள் கடந்த காலங்களில் அடைந்திருக்கக்கூடிய வாழ்க்கை முன்னேற்றங்கள் எல்லாவற்றையும் பின்னுக்கு தள்ளக்கூடிய விஷயத்தை தான் அவருடைய இந்த 10 ஆண்டு கால ஆட்சி செஞ்சிருக்குது. அப்போ இவ்வாறு ஒரு இந்து பெரும்பான்மை மக்களை ஒரு இந்துத்துவத்தின் பெயரால் ஆளக்கூடிய அல்லது இந்துக்கள் ஏக பிரதிநிதியாக இந்துக்களின் அரசு இதயங்களில் வீற்றிருப்போர் என்றெல்லாம் அவர் வந்து உரிமை கோரக்கூடிய ஒரு Modi யின் அரசு இதையெல்லாம் செய்யல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மறைக்கணும்னா மறுபடியும் ஒரு மத ரீதியான பிரிவினையை முன்னிறுத்துவது, செயற்கையாக மத ரீதியான ஒரு பிரிவினையை முன்னிறுப்பது, அல்லது ஒரு விதிவிலக்காக அல்லது ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு சிறுபான்மை அளவில் எண்ணிக்கை சிறு எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய மத துவேசிகள் இருக்காங்கல்ல, அவங்கள மேலும் மேலும் மத வெறியர்களாக மாற்றுவது, இயல்பாக மக்களிடம் இருக்கக்கூடிய கடவுள் நம்பிக்கையை அல்லது மத ஈடுபாட்டை ஒரு வெறியாக மாற்றுவது, மத பெரும்பான்மை வாதமாக அதை மாற்றுவது, அந்த மாதிரி மாற்றி அதன் பேரால் மீண்டும் ஒரு தேர்தல் வெற்றியை அடைவது அப்படிங்கிறது அவர் வந்து எடுத்திருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு.
ம். ம்.
அதனாலதான் அவர் பாத்தீங்கன்னா இந்த திரும்ப திரும்ப இஸ்லாமியர்களை தான் அவர் குறிவைக்கிறார். காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை வெளியான உடனே இந்த தேர்தல் அறிக்கை முஸ்லீம் லீக்கின் வாடை அடிக்கிறதுன்னு ஆரம்பிச்சார்.
ம்.
நீங்க கவனிச்சிருப்பீங்க, முஸ்லீம் லீக்கின் வாடை அடிக்குதுன்னு சொன்னார்.
ம்.
அப்புறம் பாத்தீங்கன்னா முஸ்லீம்களுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய நகை நட்டெல்லாம் புடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, உங்க தாலியை இப்போ அறுத்து கூட அவங்க கிட்ட கொடுத்துருவாங்க, உங்க காரை பிடுங்கி கொடுத்துருவாங்க, உங்க எருமையை பிடுங்கி கொடுத்துருவாங்க, ஓட் ஜிகாத் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் வந்து ஒண்ணு பண்ணுது. இந்த ஓட் ஜிகாத்துங்கிறது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அப்பீஸ் பண்ணி அவங்களுக்காக உங்களுடைய நலன்களை எல்லாம் காவு கொடுப்பது, அந்த குறிப்பிட்ட சமூகத்தின் மத்தியில் என்ன வந்து ரொம்ப டெமனைஸ் பண்ணி காட்டுறது என்று பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள். இவங்க ஊடுருவி வந்தவர்கள், வந்தேரிகள், வெளியிலிருந்து வந்தவங்க, அதிகப்படியான குழந்தைகளை பெத்துக்கிறவங்க.
ம். அவரே தான் சொல்றாரு, நான் இஸ்லாமியர் குறித்து வந்து எதுவுமே சொல்ல, நான் ஏழைகள் பத்தி தான் சொன்னேன் அப்படின்னு அவரே சொல்றாரு.
இல்ல இப்படி ஒரு நபரை நீங்க எங்கேயாவது பாப்பீங்களா? உலகமே அவர் பேசுறத கேட்டுக்கிட்டு இருக்கு. எங்கேயாவது ரகசியமா என்ன வந்து யார் காதுலயாவது குசு குசுன்னு சொன்ன விஷயமா அது தேர்தல் பரப்புரை கூட்டங்கள்ல பேசுறாரு.
ம்.
அப்ப இடையில யாரோ மாய மந்திர சூனிய வச்சு அவர் பேசுறத வேற டிரான்ஸ்பாண்ட்ல அப்படியே வேற மொழியில மாத்தி நம்ம காதுக்கு வந்து சேருது.
ம்.
ஒரு கடவுளின் அவதாரத்தினுடைய மொழியவே யாரோ வந்து குறுக்கீடு செஞ்சு ஆக்சுவலா இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடியவர் அவர்தான்.
ம்.
அவர் தான் பெகாசஸை வச்சு இல்லையா, ஆர்சனல் டிஜிட்டல் போரன்சிக் லேப்னு ஒண்ணு, அவங்க வந்து இந்த பீமா கோரேகான் வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறவர்களை வந்து எப்படி செயற்கையாக ஹேக்கர்ஸை வச்சு அவங்களுடைய லேப்டாப்ல கம்ப்யூட்டர்லாம் நுழைஞ்சி எப்படி இவங்களே போலீஸை வச்சு ஹேக்கர்ஸ் மூலமா ஒரு மெயில் எல்லாம் இம்ப்ளான்ட் பண்ணி பிரதமரை கொல்ல சதி அப்படின்னு ஒரு மெயிலை இம்ப்ளான்ட் பண்ணி அப்புறம் அந்த வந்து ஒரு குற்றச்சாட்டா மாத்தி அதன் பேர்ல 16 பேரை கைது பண்ணி உள்ள வச்சு அதுல ஸ்டேன் சாமி எல்லாம் கொன்னு அதுக்கப்புறமா கோர்ட் வந்து எல்லாரையுமே படிப்படியாக இன்றைக்கு பிணையில விடுவித்துக் கொண்டிருக்கிறது.
ம். இல்ல. ம்.
அந்த ஆர்சனல் லேப் வந்து ரொம்ப சரியா சொன்னாங்க, இது திட்டமிட்டு உருவாக்கப்பட்டது, இது இந்த லேப்டாப் உரிமையாளருக்கோ அல்லது கம்ப்யூட்டர் உரிமையாளருக்கோ இதுல சம்பந்தம் கிடையாதுன்னு சொல்லி.
ம். ம்.
இவர் தான் வந்து இது போன்ற அடுத்தவங்க விஷயத்துல தலையிட்டு மோசடியாக திரித்து கூறுகிற வேலையெல்லாம் இவருக்கு தான் கைவந்த கலைய ஒழிய, இவர் பேசுறத எப்படி வந்து இவரு முஸ்லிம்களுக்கு எதிராக பேசாத வார்த்தை என் காதுக்கு எப்படி முஸ்லிம்களுக்கு இஸ்லாத்தை பத்தியும் பேசுறதாக என் காதுக்கு எப்படி வந்து சேரும், அல்லது உங்க காதுக்கு எப்படி வந்து சேரும்?
ம். ம்.
இது எல்லாமே அவர் முன்னுக்கு பின் முரணாக எதை வேணாலும் பேசலாம், வாய்க்கு வந்ததை பேசலாம், அதெல்லாம் இந்த நாட்டு மக்கள் சகிச்சுக்குவாங்கன்னு நினைக்கிறாரு. அது ரொம்ப அவர் எதிர்பார்த்த எந்த விதமான விஷயமும் நடக்காது. ஏப்ரல் 21ஆம் தேதி அவருடைய பிரச்சாரத்துல இந்த ஊடுருவல்காரர்கள், அதுவும் அதிக பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு இந்த நாட்டினுடைய வளங்களை பங்கு போட்டு கொடுப்பதற்கு எதிர்கட்சியான காங்கிரஸ் திட்டமிட்டிருக்கிறது அப்படின்னு பேசினாரா இல்லையா?
ம்.
அப்புறம் பேசும்போது எப்படி என் காதுக்கு எப்படி அது வந்து வேற மாதிரி வந்து முன்ன காதுக்கு வந்து சேரும்?
ம். ஒரு பக்கம் இந்த பிரச்சாரம் கிட்டத்தட்ட எல்லாம் முடியக்கூடிய நிலையில வந்துருச்சு. இப்போ அவர் வந்து கன்னியாகுமரியில வந்து தியானம் பண்ண போறதாக ஒரு செய்தி வந்திருக்கு. ஒரு நாள் 2 நாள் இல்ல 3 நாட்கள் தியானம் பண்ண போறாரு. போன்ற தேர்தல்ல வந்து கேதார்நாத் கோயில்ல தியானம் பண்ணாரு. திரும்பவும் கன்னியாகுமரி தென்பகுதிக்கு வந்திருக்கிறாரு. அவருடைய இதை எப்படி பாக்குறீங்க? அரசியல் களத்தை முழுவதும் ஆன்மீக களமாக மாற்ற முயற்சி பண்றாரா? இல்ல இந்த தியானம் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் மூலமா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்ல, ஆன்மீகங்கிறது என்னங்க? ஆன்மீகங்கிறது ஒருவர் தான் யாரு, தன்னுடைய பிறப்பினுடைய பயன் என்ன, இந்த உலகத்துக்கு நான் என்ன காரணத்துக்காக நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், என்னுடைய இருப்பின் பொருள் என்ன அப்படின்னு தேடுறது தானே ஆன்மீகம். அப்படி தேடுற ஒருத்தர் தன்னை பத்தி மட்டுமில்ல, தன்னுடைய சுற்றுச்சூழல், மற்ற உயிரினங்கள், சக மனிதர்கள் எல்லாரைய பத்தியும் யோசிச்சு அவங்க எல்லாரும் மீதையும் அன்பு செலுத்தக்கூடியவராக, தன்னுடைய மனக்கசடுகளை எல்லாம் போக்கிக் கொள்ளக்கூடியவராக, இதை தானே வந்து நம்ம ஆன்மீகம் நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
ஆனா Modi, அமித்ஷா இவங்க எல்லாம் பேசக்கூடிய ஆன்மீகம் இது எல்லாமே பாத்தீங்கன்னா, இந்த RSS இவங்க எல்லாமே பேசக்கூடிய ஆன்மீகம் என்பது மற்றவர்கள் மீதான துவேஷத்தை தான் இவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இது ஆன்மீகத்துல வருமான்னு எனக்கு தெரியல. இவங்க ஆன்மீக அரசியல்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, இதெல்லாம் ஆன்மீகத்துல வருமான்னு தெரியல.
ம்.
இவர் தொடர்ந்து நடத்துற ஆன்மீகத்துல இவர் என்ன உண்மையை கண்டுபிடிச்சாரு? நியாயமா பார்த்தா கடவுளின் மகன் வந்து ஏழைத்தாயின் மகன்ல இருந்து கடவுளின் மகனாக ப்ரமோட் ஆயிருக்கிறவர் வந்து தியானம் எல்லாம் பண்ணக்கூடாது.
ம்.
இது தியானம் எல்லாம் அற்ப மானிட பிறவிகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறது முக்தி அடையிறதுக்கு. இவர் ஏற்கனவே முக்தி அடைஞ்சுதான் வந்து வந்திருக்கிறார் கடவுளின் மகனா.
ம்.
இப்ப போய் எதுக்கு வந்து தியானம் பண்றாரு? ஒருவேளை கடவுளின் மகனா இருக்கிற அவமானத்தை போக்கி கடவுளாவே மாறுறதுக்கு ஏதாவது தியானம் பண்றாரா என்னன்னு தெரியல.
தியானம் முடிஞ்சோன்னா அப்படி சொல்லுவாரோ?
அதுக்கு அப்படி ஒருவேளை சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நீங்க எதிர்பாருங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அவர் விவேகானந்தர் பாறைக்கு வந்ததுங்கிறத, அது விவேகானந்தர் பாறை இயற்கையினுடைய அமைப்பு, அது கடலோரத்துல கடல்ல இருக்குது அந்த பாறை. அது நீண்ட காலத்துக்கு முன்பே RSS கட்டுப்பாட்டுக்குள்ள போயிருச்சு.
ம்.
இப்ப அதை நிர்வகிக்கக்கூடியவர்கள் RSS தான் நிர்வகிக்கிறாங்க.
ம்.
அதனுடைய பல்வேறு விஷயங்களையும் அவங்க தான் தீர்மானிக்கிறவங்களா இருக்காங்க. அதனால அவரு விவேகானந்தர் பாறைக்கு வந்திருப்பது என்பது RSS அலுவலகத்திற்கு ஒரு தேர்தல் நடக்கும்போது போறது ஏதாவது அவருக்கு சங்கடமா இருந்திருக்கலாம். ஏன்னா JP Nadda போன்றவர்கள்லாம் இப்போ RSSக்கு வழிகாட்டுதல் அடிப்படையில் செயல்பட வேண்டியவர் Modi கிடையாது அப்படின்லாம் இப்போ, ஏன்னா இப்போ RSSக்கே ஒரு யோசனை வந்திருக்கலாம், இந்த Modi வந்து நம்ம சொல்றதெல்லாம் கேட்பாரா அப்படின்ட்டு.
ம்.
பிரச்சனை என்னன்னா, இனிமேல RSS வழிகாட்டுதலே தேவையில்லை. ஏன்னா RSS என்னென்னலாம் செய்யுமோ அது எல்லாமே டிஃபால்ட்டா செய்யக்கூடிய அளவுக்கு Modi வந்து அவங்களுடைய RSS கருத்தியல் அடிமையா மாறியாச்சு.
ம். ம்.
அது இனிமேல சித்பவன பிராமணர் ஒருத்தர் வந்துதான் RSS நோக்கத்தை எல்லாம் நிறைவேற்றுன்றா இல்லாம Modi அவரே நிறைவேற்றுறதுக்கு தயாராயிட்டாருல்ல. RSS என்னென்னலாம் சொல்லிக்கிட்டு இருந்துச்சு, ஆர்டிகல் 370 கொண்டு வரணும், பொது சிவில் சட்டம் கொண்டு வரணும், பல விஷயங்கள் அவங்க வந்து இந்த நாட்டினுடைய பன்மைத்துவத்துக்கும் மக்கள் ஒற்றுமைக்கும் மத நல்லிணக்கத்துக்கும் மத சார்பின்மைக்கும் எதிராக அவங்க தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த எல்லா விஷயத்தையும் அப்படியே RSS காலாலிட்ட வேலையை தலையால் செய்து முடிக்கக்கூடிய நபராக Modi இந்த காலத்துல உருவெடுத்துட்டாரு. இப்ப இனிமேல அவருக்கு ஒரு கட்டளை என்பது தேவையில்லை.
ம். ம்.
செக்கு மாட்டை ஒரு சுத்து சுத்தி விட்டா அது தானா சுத்துங்கிற மாதிரி டிஃபால்ட்டாவே Modi RSS mind செட்ல அவரு மாறிட்டாரு. அதனால அவரு இனிமேல யாரும் ஒரு உத்தரவு போட்டுதான் அவர் செய்யணும்னு அவசியம் இல்லை. அவர் பாட்டுக்கு போய் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பார்.
ம்.
ம்.
அதனால இப்ப நாக்பூருக்கு போறதுக்கு பதிலா சரி RSS கட்டுப்பாட்டா இருக்கக்கூடிய இன்னொரு இடமாக இருக்கக்கூடிய விவேகானந்தர் பேரைக்கு வந்துட்டு போய், நான் ஒன்னும் ரொம்ப எல்லாம் விலகி போயிடலப்பா, இன்னும் நம்மெல்லாம் அப்படி இருக்கிறோம், ஒன்னாதான் இருக்கிறோம், நம்மளாம் அப்படியா பழகி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்காக ஒருவேளை அங்க வரலாம்.
ம்.
ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அவரு இப்படி போய் பாறை மேல இதெல்லாம் வந்து தியானம் பண்றதெல்லாம் அவருடைய இப்ப இருக்கிற அந்த கடவுளின் அவதாரங்கிற அந்த பொசிஷனுக்கு ஒரு படி ஒரு குறைவானதுதான். அவருக்கு அவரே இழுக்கு தேடிக்கூடிய விஷயமா நான் நினைக்கிறேன். அவருடைய ஸ்டேட்டஸ்க்கு இந்த காலத்துல அவர் பண்ண வேண்டிய தியானம் ஒருவேளை மேக மண்டலம் அந்த மாதிரி எதுலையாவது பண்றதுதான் சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆ. நீங்க RSSன்னு சொன்னனால எழுந்த கேள்வி, இது தேர்தலோடு தொடர்புடையது அல்ல. தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi Savarkar தொடர்பாக இன்றைக்கு ஒரு பதிவிட்டிருக்கிறார் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்துல.
பார்த்தோம்.
சாவர்கரினுடைய தியாகங்கள் நம்மை வழிநடத்தும் அப்படின்னு அந்த பதிவுல குறிப்பிட்டிருக்கிறாரு. அவருடைய அந்த ட்விட்டை எப்படி பாக்குறீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் திடீர்னு திரும்பவும் மெயின் ஸ்கிரீன் குள்ள வந்திருக்கிறாரு RN Ravi அவர்கள். நீங்க எப்படி பாக்குறீங்க அவருடைய ட்விட்டை?
இல்ல, அவர் ஒரு 4 நாளா வந்துகிட்டு இருக்காரு. திருவள்ளூருக்கு வழக்கமான அவருடைய வேலையை திருப்பணிகள் தான். திருவள்ளூருக்கு அந்த காவி உடை போட்டுட்டு மறுபடியும் வந்து வந்தாரு.
Yes, yes.
அதை ஒட்டி ஒரு விவாதம் நடந்துகிட்டு இருந்துச்சு. திருவள்ளூருக்கு ஜி போப்பு வெளியிட்ட அந்த புத்தகத்திலேயே அவருக்கு காவி உடை போட்டு தான் வந்துச்சுன்னு. அன்னைக்கு கலர் பிரிண்டே வராத காலத்துல காவி அதாவது இவங்க எதையாவது ஒன்னையாவது வந்து எனக்கு என்னமோ இவங்க போற போக்குல இவங்க பேசுற பேச்சு கூட இவங்க அவங்க சொல்ற பேரு கூட பொய்யா சொல்லுவாங்களோ, அவங்க உங்க பேர் என்னன்னு கேட்டா RN ரவின்னு அவர் சொல்றாரு, அதுதான் அவருடைய பேரான்றது கூட நமக்கு சந்தேகத்தை உருவாக்கிடுவாங்க போல தெரியுது.
ம். ம். ம்.
எல்லாமே அப்படி பொய்யா பேசினா எப்படி?
ம்.
அவர் ஒரு காவி படத்தை வைக்கிறாரு, உடனே அது ஜி போப்புடைய இதுல இருந்தே வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது இந்த விவாதங்கள்ல இருந்து மீண்டும் ஆள் காணாம போனவர் மீண்டும் வர்றாரு. இப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு சுவிட்ச் போட்ட மாதிரி திடீர்னு நம்ம ஒரு அரசியல் காலான annamalai இப்போ 2 நாளா பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
தேர்தலுக்கு பிறகு வெற்றி தோல்வி பற்றியெல்லாம் நாம் கவலைப்படக்கூடாது, எண்ணிக்கை பொருட்டல்ல அப்படின்னு பேசுறாரு.
எஸ்.
இப்ப இன்னைக்கு வந்து வெற்றியை கொண்டாட தயாராகுங்கள், வாக்கு சதவீதம் அது இதுன்னு இப்ப திடீர்னு ஒரு சைலண்ட் மோட்ல இருந்தவங்க வந்து மீண்டும் ஆக்டிவா வராங்க.
வாக்கு சதவீதம். ம்.
இப்போ சாவர்கரை பத்தி அவரு சொல்லியிருக்கிறது இருக்குல்ல, சாவர்கர் அவருடைய தியாகம்னு சொல்லி, ஆமா வந்து அவர் சிறையில இருந்திருக்கிறாரு, அதெல்லாம் உண்மைதான். அதுக்கப்புறம் அவர் செய்திருக்கக்கூடிய தேச விரோத செயல்கள், ஏகாதிபத்தியத்தினுடைய காலடியில் அவர் கிடந்த விஷயம் வந்து சிறையில் இருந்ததன் பெயரால் நியாயப்படுத்தி விட முடியாது. அவர் என்ன நோக்கத்துக்காக அவர் சிறைக்கு போயிருந்தாலும் அதை எல்லாவற்றையும் தலைகீழாக்கக்கூடிய வகையில, அதற்கு நேர் விரோதமான வகையில, என்னை வெளியில விட்டா உங்களுக்கு காலம் முழுக்க விசுவாசமாக இருப்பேன் என்று தொடர்ந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்ததெல்லாம் கை எவ்வளவு வலிச்சிருக்கும்.
ம்.
ஒரு பிரிட்டிஷ்காரங்க காலில் முட்டி போட்டு நிக்கிறதுங்கிறதெல்லாம் பெரிய தண்டனை தானே. அதெல்லாம் நீங்க சும்மா ஸ்கூல்ல வந்து ஒரு பிரேயர்ல முட்டி போடுறதுக்கே நமக்கெல்லாம் கால் வலிக்குது. அவர் காலம் முழுக்க பிரிட்டிஷ்காரங்கிட்ட முட்டி போட்டுக்கிட்டே இருந்திருக்கிறாரு, எவ்வளவு வலிச்சிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. சாவர்கருடைய தியாகத்தை பத்தி நம்ம பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ம்.
ஏன்னா சாவர்கருடைய புகைப்படம் என்பது நாடாளுமன்ற மைய மண்டபத்துல மாட்டப்பட்டாச்சு.
ம்.
இல்லைங்களா?
ம்.
அப்போ வந்து நீங்க இங்க காந்தி படத்துக்கு நேர் எதிராக நீங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும், நாடாளுமன்ற மைய மண்டபத்துல காந்திக்கு நேர் எதிராக சாவர்கர் படம் மாட்டப்பட்டாச்சு. அப்போ ஆளுநர் மாளிகையில் RN Ravi போன்றவர்கள் அவங்கள பேசுறது வந்து ஒண்ணும் இல்லை. நீங்க காந்தியை கொன்ற கோட்சேவையே இவங்க கொண்டாடுறப்ப சாவர்கர் அவங்க கொண்டாடாம போனா நம்ம ஆட்சி, அதுதான் கொண்டாடாம இருந்தாதான் ஆச்சரியம்.
ம்.
நீங்க இந்துத்துவ கருத்தியலை அவர் எப்படி அவங்க இவர்கிட்ட சாவர்கர் இருந்து பெற்றுக்கொண்டார்கள் என்பதெல்லாம் நமக்கு கடந்த காலத்துல பல்வேறு விவாதங்கள் நடந்திருக்குது. அதனால RN Ravi செஞ்சதுல பெரிய ஆச்சரியம் ஒண்ணும் கிடையாது.
ம்.
நாடாளுமன்ற மைய மண்டபத்திலேயே அவர் வீற்றிருக்கக்கூடிய அளவுக்கு பாஜக அவரை உயர்த்தி பிடிக்கிற போது, நான் கூட அந்த வாஜ்பாய் அரசு அப்போ சாவர்கர் படத்தை உள்ள அங்க திறந்தப்ப புகைப்படத்தின் கொலையாளி அல்லது கொலையாளியின் புகைப்படம்னு ஒரு கவிதை எழுதுனேன்.
ம்.
எனக்கே ரொம்ப வெக்கமா தான் இருந்துச்சு, சாவர்கரை பத்தி எல்லாம் நம்ம கவிதை எழுதுற மாதிரி ஆயிட்டோமே அப்படின்ட்டு. ஒருவேளை இப்ப எழுதாம இருக்கிறதுக்கு அதெல்லாம் கூட ஒரு காரணமா என்னன்னு தெரியல.
மிக்க நன்றி தோழர். பல கேள்விகளுக்கு உங்களுடைய பார்வைகளை கொடுத்திருக்கீங்க. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி. நன்றி தோழர்.
நன்றி நன்றி.